வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எஸ் ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கு. அண்ணன் செந்தில் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல என்னோட வேட்பாளர்கள் கூட வாக்குகள் இருக்குமா இல்லையா போல இன்னைக்கு மதுரையை சேர்ந்த வேட்பாளர் அவர்கள் அவர்களோட வாக்குல
ஆஹ் ஆமா, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு அண்ணன் சொன்னதுதான். அதாவது எங்களுடைய வேட்பாளர்களோட நீக்கப்படுவாங்க அந்த SIR சீர்திருத்தம்ன்றது அண்ணன் ஏற்கனவே பல முறை வந்துட்டு பேட்டிகளையும் மேடைகள்லாம் பேசியிருக்காங்க. அது இன்னைக்கு வந்துட்டு சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில நடந்திருக்கு. ஆஹ் நான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானால் அறிவிக்கப்பட்ட ஆஹ் இந்துஜா ரமேஷ், அதாவது என்னோட மனைவி வந்துட்டு ஆஹ் இந்த தொகுதியில வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த ஆறு மாசமே நம்ம அதுக்கான வேலைகளை தொடங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்திலேயே காரைக்குடியில அண்ணன் வேட்பாளர் மூணு தொகுதிக்கு அறிவிச்சாங்க. அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் இப்ப அந்த SIR சீர்திருத்தத்துல நம்ம அந்த படிவத்தை SIR படிவத்தை வந்துட்டு முழுதுமா பூர்த்தி பண்ணி என்னோட படிவம் என்னோட மனைவி படிவம் பூர்த்தி பண்ணி கொடுத்தாச்சு. பத்து நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. ஆனா நேத்து இந்த அதாவது இறந்து போனவர்கள் பட்டியல், இடமாற்றம் செய்யப்பட்ட டெத்து ஷிப்டிங்கோட பட்டியல் வந்துட்டு தொகுதி முழுக்க உள்ளதை வந்துட்டு இப்ப கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வாங்கி இன்னைக்கு காலையில சரி பார்க்கும் போது என்னோட பெயரும் என்னோட மனைவி, அதாவது வேட்பாளர் பெயருமே, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பெயருமே வந்து டெத்துல வந்திருக்கு. அதாவது உயிரோடு இருக்க வந்துட்டு பேரை வந்து டெத்துல சேர்த்திருக்காங்க. எதன் அடிப்படையில் சேர்த்தாங்கன்னா அதுக்கு வந்துட்டு பதில் கிடையாது. இதுவும் அதுவும் முக்கியமா வந்துட்டு வேட்பாளர்ன்றது தெரிஞ்சுக்கிட்டே அதை திட்டமிட்டு இதற்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க. இது வந்துட்டு மிகவும் வந்துட்டு ஒரு இது வந்துட்டு மிகவும் கண்டிக்கத்தக்க செயல்.
இப்ப தொடர்ச்சி
இது வந்துட்டு ஒரு வேட்பாளருக்கு, ஒரு மாநில பொறுப்பாளருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுனா அப்ப சாதாரண பாமர மக்கள், கிராம பகுதியில் மக்களுக்கு எந்த மாதிரியான தீர்வு கிடைக்கும்? இப்ப இந்த படிவத்தை பட்டியலை வாங்கி நம்ம சரி பார்த்ததுனால நமக்கு தெரியுது டெத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா பார்க்காம நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பட்டியல் போய் சேராது. ஏன்னா அந்த பிஎல்ஏ வந்துட்டு கொண்டு போய் கொடுக்காங்களா, சரி பார்க்கறாங்களா? ஏன்னா பிஎல்ஏ அதிமுக திமுக இல்ல காங்கிரஸ் பாரதி இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பேர் வந்துட்டு இருந்துச்சுன்னா பார்ப்பாங்க. தேவையற்ற ஒரு பேர் நீக்கப்பட்டனால அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வந்துட்டு ரொம்ப வசதியா போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில உயிரோட இருக்கவங்க வந்து பேரை எப்படி எதன் அடிப்படையில் நீக்கணும்னு வந்துட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கேட்டா, இல்ல உங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்துட்டு சொல்றாங்க, எங்களை நீங்க பட்டியல சேர்த்துருவீங்க, நாங்க அப்படி சேர்க்கறதுனால கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம், சட்ட ரீதியான வந்துட்டு முன்னெடுப்புகளை எடுப்போம், அதை சேர்த்துருவீங்க, நம்ம அதை செஞ்சிருவோம். எங்களை போன்ற பல பேருக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு என்ன தீர்வுனா அப்படிலாம் இருக்காது, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி இருந்தா ஆதாரம் கொடுங்கன்றாங்க. ஆதாரத்தை திரட்டுறது தான் நம்மளோட வேலை. அப்ப அரசு எதுக்கு இந்த பணியை செய்யுது? அரசு வந்துட்டு சரி பார்க்கிறேன். அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, ஏற்கனவே இரண்டு முறை வந்துட்டு மாவட்ட ஆட்சியருடைய கூட்டத்திலையும் கோட்டாட்சியரோட கூட்டத்திலையும் இதை பத்தி சொல்லியிருக்கோம். அதாவது பிஎல்ஏ பிஎல்ஓக்கள் வந்துட்டு சரியான முறையான பயிற்சி அற்றவர்களா இருக்காங்க, அவங்களுக்கு போதிய பயிற்சி கொடுக்கல, அவங்க கடைநிலை ஊழியர், அவங்களுக்கு விவரம் தெரியலன்னு சொல்றோம். இல்ல அதெல்லாம் சரி பண்ணிக்கிறோம் சரி பண்ணிக்க சொன்னவங்க மாவட்ட ஆட்சியரே சொல்றாங்க, இல்ல அதை நாங்க சரி பண்ணிடுவோம், அது ஒன்றும் சிக்கல் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப வந்துட்டு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் பிஎல்ஓ மேல. அவங்க பாவம் கடைநிலை ஊழியர்கள், அவங்க வந்துட்டு இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்துட்டு இறப்புகள் இதெல்லாம் நடக்குது. அப்ப வந்து இது இது வந்து அரசு தான் இதை சரி செய்யணும். அரசு ஆட்சியரை வந்துட்டு மாவட்ட ஆட்சியர் தான் தேர்தல் பொறுப்பாளர், இந்த மாவட்டத்தினோட தேர்தல் அதிகாரி அவங்க தான். அவங்க சரியான முறையான பயிற்சி பயிற்சி வைக்கப்பட்ட வந்துட்டு அரசு ஊழியர்களை பயன்படுத்தி இருக்கணும். இல்லையா வந்துட்டு படி படிவங்களை சரியான முறையில் பதிவேற்றம் செஞ்சிருக்கணும். இப்ப நான் படிவம் கொடுத்ததுக்கு என்கிட்ட சாட்சி இருக்கு. ரெண்டு படிவத்துல ஒரு படிவம் வந்து என்கிட்ட கையில இருக்கு. இப்ப அந்த படிவத்தை கொண்டு போய் கேட்க, இந்த படிவத்தை அப்ப அந்த படிவத்தை பார்த்து அவங்க ஏத்தல, பொதுவா ஏத்திட்டாங்க.
இல்ல
நாம் தமிழர் கட்சியா
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு எப்ப தெரிய வருது?
சொல்லுங்க.
நீங்க எந்த எதன் அடிப்படையில நீங்க போய் உங்களோட படிவங்களை எந்த மாதிரியான, இப்போ ஒரு சாதாரண பொது பொதுமக்கள் எப்படி இதை வந்து அணுகிறது? அவங்க போய் தன்னுடைய தன்னுடைய வாக்காளர் அட்டை வந்து சரிபார்க்கப்பட்டது, எனக்கு வாக்கு நிரந்தரம் செய்யப்பட்டது, உறுதி செய்யப்பட்டது அப்படின்றத அவங்க எப்படி தெரிஞ்சுக்கணும்?
இல்ல அவங்க நிறைய அந்த வெப்சைட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் உள்ள போனா வரமாட்டேங்குது. ஆனா இப்ப வந்துட்டு எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் வந்துட்டு அந்த பட்டியல் கொடுக்குறாங்க. என்ன பட்டியல் கொடுக்குறாங்கன்னா டெத்து பட்டியல், ஷிப்டிங், பெர்மனன்ட் ஷிப்டிங், ஷிப்டிங்ன்ற பட்டியல். அதாவது இப்ப சிவகங்கையில மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள்கிட்ட வந்துட்டு தொகுதி முழுக்க வந்துட்டு ஷிப்டிங்கு டெத்துன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும். நகரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா நான்காயிரம் பேர் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியல் வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு கொடுத்துருக்காங்க, அரசே கொடுத்துருக்கு. அதாவது ஒவ்வொரு வட்டாட்சியர்களுக்கு அதை நம்ம இன்னைக்கு காலையில பெற்று வந்து தான் அதை நம்ம சரி பார்த்தோம். நம்மளோட பேர் பட்டியலா இருக்கும்போது அதுல வந்து டெத்துன்னு இருக்கு. இப்ப நமக்கு விவரம் தெரியுது, நம்ம பாக்குறோம், இது பண்றாங்க. எல்லாரும் போய் பார்க்க மாட்டாங்க, எல்லாத்தையும் அது போய் சேராது. அப்ப இது ஒரு தவறான வந்துட்டு நடவடிக்கையா தான் இருக்கு. இந்த எஸ்ஐஆர்ன்றது அண்ணன் சீமான் வந்துட்டு தொடர்ந்து வந்து எதிர்த்து வர்றாங்க, பல கட்சிகள் இருக்கா வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது எங்கே போய் வந்து நிக்குதுன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தொடர்ந்து பரப்புரைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கூட்டம் பொதுக்கூட்டம் போட்டிருக்கோம், எல்லாமே தெரியும். அப்ப நீங்க திமுக அதிமுக இங்க இருக்க எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், அரசு ஊழியர்களுக்கு தெரியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மாற்று வேட்பாளரா அவங்க போட்டிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவகங்கை பாராளுமன்ற தேர்தலில் மாற்று வேட்பாளர் நின்றுருக்காங்க, வாக்கு செலுத்தி இருக்காங்க. அதுவும் தாண்டி எஸ்ஐஆர் படிவத்தை முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்டு கொடுத்துருக்கோம். கொடுத்த படிவத்தை அப்ப நீங்க ஏத்தல, ஏத்தி இருந்தா லைவ்னு வந்திருக்கும்ல, லிவிங் அப்படின்னு இருக்கும் இல்லையா? நீங்க என்ன பண்ணுவீங்க? டெத் எப்படி எதன் அடிப்படையில்? அப்ப நான் இறந்து போயிட்டு உங்கள்ட்ட ஏதாவது சர்டிபிகேட் இருக்கா? ஏதாவது முனிசிபாலிட்டியில நகராட்சியில இருந்து ஏதாவது ஆதாரம் வாங்கிருக்கீங்களா? இல்ல மருத்துவமனையில இருந்து ஏதாவது ஆதாரம் இவர் இறந்து போயிட்டாங்கன்னா ஏதாவது இறப்பு சான்றிதழ் வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஏத்திருக்கலாம். எதுவுமே இல்லை. உயிரோட இருக்க எனக்கு வந்துட்டு எப்படி எதன் அடிப்படையில வந்துட்டு இறப்பு இதுல சேர்த்தீங்க கேட்டா மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதில் கிடையாது. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்றாங்க. மாவட்ட ஆட்சியர்னா மாவட்ட ஆட்சியர் கீழே இருக்கவங்க தான் வந்துட்டு அதுக்கு பொறுப்பாளர் வாங்க. மாவட்ட ஆட்சியர் தான் அதுக்கு மேல வந்துட்டு அதை சரி பார்க்கணும். சரி பார்க்கணும்னு சொல்றாங்க.
உங்களுக்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பிஎல்ஓ இதுக்காக எதுவும் பதில் சொல்லி அவங்கள நீங்க அணுகி கேட்டீங்களா? பிஎல் இந்த
இல்ல பிஎல் ஓட்டு போய் கேட்டு ஒண்ணும் சரியா கேட்கல.
எந்த சரியான சொல்லலையா? ஏன் வந்து ஆதாரத்தை
இல்ல சசி சரியா கேட்கல.
இல்ல பிஎல்ஓ
சொல்லுங்க.
பிஎல்ஓ பிஎல்ஓ அவங்க நீங்க அனுப்புனீங்களா?
இல்ல, பிஎல்ஓ கிட்ட வந்துட்டு போன்ல தான் பேச வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு இதை பத்தி தெரியல. ரெண்டாவது பிஎல்ஓட வேலை முடிஞ்சிச்சு. பிஎல்ஓ ஸ்கேன் பண்ணி ஏத்திட்டேன்னு சொல்றாங்க. ஏத்தி பட்டியல் வந்துருச்சு, இறப்பு பட்டியலும் முகவரி மாற்ற பட்டியலும் வந்துருச்சு. இப்ப பிஎல்ஓ வேலை அது அதோட முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு அதை பத்தி கேட்டாலும் அது தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள போய் நம்ம கேட்கறதுல வந்துட்டு வீணு. மாவட்ட ஆட்சியர் தான் இதுக்கு பதில் சொல்லணும். தேர்தல் அதிகாரி அவங்க தானே, மாவட்டத்தின் தேர்தல் அதிகாரி முதன்மை அதிகாரி அவங்க தானே. அப்ப அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அவங்க நான் உங்களுக்கு நடவடிக்கை எடுத்து உங்க வந்து பட்டியலை சேர்க்கிறேன்னு சொல்றாங்க. எங்களோட கேள்வி, எங்களை சேர்த்துருவீங்க, நீங்க சேர்த்து தான் ஆகணும். இதை போல பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இதை பத்தி தெரியாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இப்ப இந்த அவசர கதியில இந்த எஸ்ஐஆர் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏற்கனவே பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேல பறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வந்துட்டு செய்தி வருது. இப்ப மா-, மாநில தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, வெளி மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு இது சேர்க்கப்படலாம்ன்றாங்க. இப்போ ஒரு தொகுதியில முப்பதாயிரம் வாக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்குன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கணக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வாக்குகள் வந்து நீக்கப்படுது பாத்துங்க, கிட்டத்தட்ட எழுபது எண்பது லட்சம், கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள்கிட்ட வந்துட்டு நீக்கப்படுறதுக்கான வந்துட்டு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப இது திட்டமிட்டு வந்துட்டு இது நீக்கிறாங்களா, இல்ல எதன் அடிப்படையில் இதை வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. இதுக்கு இந்த அரசு கண்டிப்பா பதில் சொல்லணும். இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட இப்ப இந்த சிக்கல்களை தீர்த்து முழுவதையும் வந்துட்டு சரிபார்த்து தான் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடணும். அதுக்கான கால அவகாசத்தை வந்துட்டு அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
அடுத்த கட்டமா நீங்க என்ன செய்ய இருக்கிறீங்க? அடுத்த கட்டமா இது
இல்ல, அடுத்த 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 கட்டமா இப்ப மாவட்ட ஆட்சியர் சந்திச்சிருக்கோம், கண்டன சுவரொட்டி ஓட்ட போறோம். அண்ணன் எங்க நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானோட ஆலோசனை பெற்று இதை அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்க வந்து முன்னெடுத்து சொல்லுவோம்.
உங்களோட கருத்துக்கள் வந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.